பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தின் கோவைக்கு இன்று பகல் இரண்டு மணியளவில் வருகை தந்தார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் குப்புசாமி அண்ணாமலை, தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோர் பிரதமர் மோடியை கோவை விமான நிலையத்தில் வரவேற்றனர். கோவை விமான நிலையத்திலிருந்து தென்னிந்திய இயற்கை விவசாய மாநாடு நடைபெறும் கொடிசியா வளாகம் வரையில் பாரத பிரதமருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இதனையடுத்து தென்னிந்திய இயற்கை விவசாய மாநாட்டை உத்தியோகபூர்வமாக நரேந்திர மோடி ஆரம்பித்து வைத்ததுடன் இயற்கை வேளாண்மையில் சிறப்பாக செயற்பட்ட விவசாயிகளுக்கு விருதுகளையும் வழங்கினார். தமிழில் வணக்கம் கூறி தனது உரையை ஆரம்பித்த பாரத பிரதமர் தமிழ் கடவுளான முருகனுக்கு தேனும் தினைமாவும் தமிழகத்தில் படைக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார்.
வணக்கம். मंच पर विराजमान एल मुरुगन जी, सीपी राधाकृष्णन जी अब उपराष्ट्रपति के तौर पर हम सबका मार्गदर्शन कर रहे हैं।
வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய விவசாயத்தை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என கூறிய பாரத பிரதமர் தென்னிந்தியா விவசாயத்தில் வாழும் பல்கலைக்கழகமாக திகழ்வதாக கூறினார். தமிழக மண்ணின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி பி ராதாகிருஷ்ணன் இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதியாக இந்தியர்கள் அனைவரையும் வழிநடத்தி வருவதாகவும் பாரத பிரதமர் தெரிவித்தார்.